நெல்லையில் உள்ள பிரசித்தி பெற்ற நெல்லையப்பர் திருக்கோயில் ஆனி திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் ராமசுந்தரம் வழங்கிட கேட்கலாம். ராமசுந்தரம், வணக்கம். இந்த ஆனி திருவிழாவின் சிறப்புகள் என்ன, மேலும் கள தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற சிவாலயங்களில் ஒன்றானது சுவாமி நெல்லையப்பர் கோவில். இந்த நெல்லையப்பர் கோவில் நெல்லை நகர் பகுதியில அமைந்திருக்கிறது. இந்த நெல்லையப்பர் கோவிலில் நடைபெறக்கூடிய இந்த ஆனி திருவிழா என்பது மிகவும் பிரசித்தி பெற்ற திருவிழாவாகும். பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய திருவிழாவில் காலை மாலை இரண்டு வேளைகளிலுமே சுவாமி அம்பாள் இரண்டு பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி திருவீதி உலா நடைபெறுவது வழக்கம். அந்த திருவீதி உலாவில் பல பலாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்வார்கள். தொடர்ந்து இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியான தேரோட்டத்தின் போது ஐந்து தேர்கள், அதாவது அது ஆசியாவிலேயே அதிக எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் தேர், சுமார் நானூத்தி எழுபது டன் எடை கொண்ட சுவாமி நெல்லையப்பர் தேர் உள்ளிட்ட ஐந்து தேர்கள் வந்து நெல்லை நான்கு ரத வீதிகளிலையும் வந்து வலம் வரும். இந்த திருவிழாவை காண்பதற்கு லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள். முழுதும் மனித சக்தியால இழுக்கக்கூடிய இந்த தேர் வந்து இந்த தேர் திருவிழாவுல வந்து ரத வீதியில வந்து வலம் வரும். இந்த தேர் வந்து முழுவதுமே மனித சக்தி, எந்த இயந்திரமும் பயன்படுத்தப்படாமல் மனிதர்கள் மூலமாகவே முழுவதும் இந்த தேர் இழுக்கப்பட்டு நான்கு ரத வீதிகளில் வலம் வரும். இத்தகைய பிரசித்தி பெற்ற திருவிழாவில இன்றைய தினம் கொடியேற்றத்தோடு இந்த பிரசித்தி பெற்ற திருவிழா வந்து தொடங்கி இருக்கிறது. இந்த திருவிழாவிற்காக அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு காலை உள்ள சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து கொடிப்பட்டம் கொடிப்பட்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. பின்னர் வந்து வேத மந்திரங்கள் முழங்க பஞ்சவாத்தியங்களை இசைக்க திருவிழா திருவிழாவின் கொடியேற்றமானது நடந்தது. வெளியே உள்ள தங்க கொடிமரத்தில் இந்த கொடியேற்றம் நடைபெற்ற பின்னர் தற்போது அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. பால், மஞ்சள், தயிர், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு அபிஷேக திரவியங்கள் கொண்டு கொடிமரத்திற்கு சிறப்பு அபிஷேக அபிஷேகமானது நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்டு கொடிமரத்திற்கு அலங்காரம் செய்யப்பட்டு அலங்கார தீபாராதனை நடைபெறும். அதே போக சுவாமி நெல்லையப்பர் காந்திமதி அம்பாள் வந்து பூங்கோவில் சப்பரத்தில் எழுந்திருக்கிறார்கள். தொடர்ந்து இந்த திருவிழா திருவிழாவின் பத்து நாட்களும் அம்பாள் வந்து பல்வேறு வாகனங்கள் எழுந்துள்ளதை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள். தினந்தோறும் மாலையில நடைபெறக்கூடிய அலங்கார தீபாராதனை முடித்து இந்த குடவரை வாயில் தீபாராதனை என சொல்லப்படக்கூடிய அந்த பிரசித்தி பெற்ற தீபாராதனையை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து திரள்வார்கள். இன்றைய தினம் தொடங்கி ஜூலை எட்டாம் தேதி வரைக்கும் இந்த திருவிழாவானது நடைபெறுகிறது. எட்டாம் தேதி திரு திருவிழாவின் சேர நிகழ்ச்சியான தேரோட்டமானது நடைபெறுகிறது.
தகவல்களுக்கு நன்றி ராமசுந்தரம்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.